இந்த வருட ஐபிஎல் தொடர் என்பது தற்போது பல சர்ச்சைகளை உருவாக்கி வருகிறது. கொரோனா காலத்தில் நடைபெற்ற ஐபிஎல்லில் கூட இவ்வளவு சர்ச்சைகள் எழுந்ததில்லை. ஆனால் இந்த வருட ஐபிஎல்லில் எதிர்பாராத பல திருப்பங்கள் நிகழ்ந்து வருகிறது. ஆமாங்க, இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி கடந்த வாரம் வரை சிறப்பாகத்தான் நடந்து வந்தது. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தால் திடீரென இந்த ஐபிஎல் தொடர் ஒரு வார காலம் ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த தொடர் மீண்டும் நடக்குமா நடக்காதா என்ற எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் இந்த தொடர் மீண்டும் நடக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக ஐபிஎல் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. இதனால் ஐபிஎல் ரசிகர்கள் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருந்து வரும் நிலையில் கூடவே மற்றொரு பயங்கர அதிர்ச்சி செய்தி ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. அது என்னன்னா, இனி தொடங்க இருக்கும் இந்த வருட மீதியுள்ள ஐபிஎல் போட்டிகளில் RCB அணி பங்கு பெறுவது மிகவும் கடினம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அதற்கு காரணம் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வீரர்கள்தான். ஆமாங்க, இன்றைய தினம் இந்த வருட ஐபிஎல் சீசன் மீண்டும் தொடர்ந்து நடைபெறும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பு வெளியான அடுத்த சில மணி நேரங்களிலேயே RCB அணி மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டுள்ளது. அது என்னன்னா, கடந்த ஒரு வார காலமாக ஐபிஎல் தொடர் நிறுத்தப்பட்டதால் வெளிநாட்டு வீரர்கள் அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். இப்போது மீண்டும் ஐபிஎல் தொடர் தொடங்கி இருப்பதால் வெளிநாடு சென்ற ஐபிஎல் வீரர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்ப அழைக்கப்பட்டனர். ஆனால் இப்போது ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற அணி வீரர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்ப முடியாது என்று கூறி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதற்கு காரணம், அடுத்த மாதம் தொடக்கத்திலேயே ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் பங்கேற்கும் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது. ஆகவே அதற்கு தயாராகும் வகையில் இந்த இரு நாட்டு வீரர்களும் பயிற்சியில் ஈடுபட உள்ளனர். ஏனென்றால் ஐபிஎல் போட்டிகள் இப்போது அட்டவணைகள் மாறி அடுத்த மாதம் தொடக்கம் முதல் அட்டவணைகள் போடப்பட்டுள்ளது. அதேபோல இங்கிலாந்து அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான தொடர்களில் பங்கேற்க இருப்பதால் அந்த நாட்டு வீரர்களும் இப்போது மீண்டும் ஐபிஎல்லில் கலந்து கொள்ள மறுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த சீசனில்தான் RCB அணி சிறப்பாக விளையாடி புள்ளி பட்டியலில் உச்சத்தில் இருக்கிறது. ஆக இந்த சூழலில் வெளிநாட்டு வீரர்கள் ஐபிஎல்லில் மீண்டும் கலந்து கொள்ளவில்லை என்றால் இதில் பெரிதும் பாதிக்கப்பட போவது RCB அணிதான். ஏனென்றால் RCB அணியில்தான் Hazlewood, Tim David, Philip Salt, Lungi Ngidi, Livingstone உள்ளிட்ட நிறைய வீரர்கள் வெளிநாட்டு வீரர்களாக RCB அணியில் இருக்கின்றனர். ஆக இவர்கள் அனைவரும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற அணிகளை சேர்ந்தவர்கள். மேலும் இத்தகைய வீரர்கள் RCB அணியில் பங்கேற்க முடியவில்லை என்றால் இனிவரும் போட்டிகளில் RCB அணி இதற்கு முன்பு பெற்ற வெற்றிகள் போல பெற முடியாது. ஆகவே இதனை காரணமாக கூறி தற்போது RCB அணி IPL நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தையில் இறங்கி வருகிறது.
ஒரு பக்கம் என்னன்னா RCBயின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்த வெளிநாட்டு வீரர்கள் வர முடியாத சூழ்நிலை, மறுபக்கமோ மீண்டும் ஐபிஎல் தொடரை நடத்த வேண்டும் என்று ஐபிஎல் அணிகளும் ஸ்பான்சர்களும் கொடுக்கும் அழுத்தம் என இப்படியாக இப்போது மீண்டும் தொடங்க இருக்கும் இந்த ஐபிஎல்லில் சர்ச்சைகள் வெடித்து வருகிறது. இதன் காரணமாக மீண்டும் தொடங்க இருக்கும் இந்த ஐபிஎல் தொடரில் RCB அணி பங்கு பெறுவது என்பது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது.